இன்று மோகினி ஏகாதசி. விஷ்ணு பகவான் வைகாசி மாத வளர்பிறை ஏகாதசியின் போதுதான் மோகினி அவதாரம் எடுத்தார் என்று புராணங்கள் சொல்கின்றன. அன்னை சீதாதேவியை பிரிந்து வாடிய ராமர் தன் துன்பம் தீர்க்கும் வழியை தனக்கு உபதேசம் செய்யுமாறு வசிஷ்ட முனிவரிடம் கேட்டார். பரம்பொருளான ராமரின் திருவுள்ளம் அறிந்து கொண்டார் வசிஷ்டர். இந்த உலகிற்கு மோகினி ஏகாதசியின் சிறப்பை உணர்த்தவே ராமபிரான் இவ்வாறு கேட்பதை உணர்ந்த வசிஷ்டர் குருவின் ஸ்தானத்திலிருந்து ராமருக்கு மோகினி ஏகாதசியின் மகிமையை எடுத்துச் சொல்லி ராமபிரானை ஏகாதசி விரதம் அனுஷ்டிக்க உபதேசித்தார். கிருஷ்ணவதாரத்தில் இந்த நிகழ்வினை தர்மபுத்திரருக்கு எடுத்து கூறும் பகவான் கிருஷ்ணர் மோகினி ஏகாதசியின் மகிமைகளையும் எடுத்துரைத்தார். மோகினி ஏகாதசியின் மகிமைகளை சொல்ற ஒரு கதையை இப்போ நம்ம பார்க்கலாம். முன்னொரு காலத்தில் சரஸ்வதி நதிக்கரையில் பத்ராவதி என்னும் நகரத்தை தியுதிமன் என்பவன் ஆண்டு வந்தான். அவனுடைய அரசில் தனபாலன் என்ற வணிகன் ஒருவன் இருந்தான். தனபாலன் மிகச்சிறந்த திருமால் பக்தன். அவனுக்கு 5 மகன்கள் இருந்தனர். அவர்களுள் இளையவனான திருஷ்டபுத்தி மிகவும் கீழ்த்தரமான செய்கைகளை கொண்டவன். திருடனாகவும் பெரியவர்களை மதிக்காமல் கடவுள்களை நிந்திப்பவனாகவும் அவன் இருந்தான். அவனுடைய தீய நடவடிக்கைகளை பொறுக்க முடியாத தனபாலன் அவனை வீட்டை விட்டு வெளியேற்றினார். திருஷ்டபுத்தி ஒரு திருடனாக மாறி கொள்ளையடிப்பதில் ஈடுபட்டான். காவலர்களால் பிடிபட்டு பல முறை தண்டிக்கப்பட்டான். கடைசியில் அவன் நாடு கடத்தப்பட்டான். காட்டில் வாழ்ந்தபோது அவன் நோய்வாய்ப்பட்டு அன்றாட வாழ்க்கையை வாழவே மிகவும் சிரமப்பட்டான். ஒவ்வொரு நாளையும் நரகமாக கழித்து கொண்டிருந்தவன் ஒரு நாள் காட்டில் கௌண்டின்ய முனிவரின் குடிலை கண்டான். முனிவர் கங்கையில் நீராடிவிட்டு குடிலுக்கு திரும்பிக் கொண்டிருந்தார். அப்போது அவருடைய ஈர ஆடையிலிருந்து சிதறிய நீர்த்துளிகள் சில திரிஸ்தபுத்தியின் மேல் விழுந்தன. உடனே அவன் மனதில் ஒரு மாற்றம் நிகழ்ந்தது. அவன் தான் செய்த தவறுகள் அனைத்துக்கும் பிராயச்சித்தம் தேட நினைத்து முனிவர் காலடியில் விழுந்தான். திரிஸ்தபுத்தியின் கதையை கேட்ட முனிவர், பாவங்கள் செய்ய பல வழிகள் இருப்பது போல அவற்றிலிருந்து விடுதலை பெறவும் பல வழிகள் இருக்கின்றன. அவற்றுள் தலை சிறந்தது மோகினி ஏகாதசி விரதம். அன்றைய நாளில் விரதம் இருந்து பெருமாளை வழிபாடு செய்தால் உனக்கு உன் பாவங்களிலிருந்து விடுதலை கிடைக்கும் என்றார்.
திருஷ்டபுத்தியும் தன் உயிர் பிரியும் நாள் வரை ஒவ்வொரு வருடமும் மோகினி ஏகாதசி நாளில் முனிவர் சொன்ன வண்ணமே விரதம் இருந்தான். இறுதியில் ஆயுள் முடியும் போது பாவங்கள் நீங்கி கருட வாகனமேறி வைகுண்ட பதம் அடைந்தான். மோகினி ஏகாதசியின் பெருமையை உணர்த்தும் இந்த கதை ஏகாதசி மகாத்மியத்தில் உள்ளது. பொதுவாகவே ஏகாதசி விரதம் பல புண்ணிய பலன்களை அருள வல்லது. பாவங்களை போக்கி நல்லருள் தருவது. அதிலும் மோகினி ஏகாதசி மிகவும் சிறப்பு வாய்ந்தது. விஷ்ணு பகவான் மோகினி அவதாரம் எடுத்து தேவர்களுக்கு அமிர்தம் வழங்கியது போல் இந்த விரதத்தை மேற்கொள்ளும் அனைவருக்கும் இறைவன் நன்மையை வாரி வழங்குவார் என்பது ஐதீகம். கருத்து வேறுபாடு காரணமாக பிரிந்து வாழும் கணவன் மனைவி இந்த விரதத்தை கடைபிடித்தால் கருத்து வேறுபாடு நீங்கி சேர்ந்து வாழ்வார்கள் என்று ஞான நூல்கள் கூறுகின்றன. இந்த நாளில் விரதமிருந்து துளசி தீர்த்தம் மட்டுமே அருந்தி எட்டெழுத்து மந்திரத்தை உபதேசித்து நாளை துவாதசி திதியன்று விரதத்தை முடிக்க வேண்டும். இந்த விரதத்தை வாழ்நாள் முழுவதும் செய்து வர பிறவிப்பிணி நீங்கி இறைவனின் திருவடிகளை சேரலாம். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதுவரை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.